குழம்பு சாதம் வேண்டாம், எனக்கு வெரைட்டி ரைஸ் கொண்டு வான்னு பாப்பா அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. அதனால் இன்றைக்கி மிளகு சாதம் பாப்பாக்காக செஞ்சேன். ஈஸியான ஒரு சாப்பாடு தான், சத்தான ஒரு ஆகாரம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆகவே ஆகாது. முதல்ல பாப்பாவுக்கு கொஞ்சம் பானிபூரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயிலேயே திட்டமாக எண்ணெய் விட்டு நறுக்கி வச்ச வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகா, ரெண்டு பல் பூண்டு தோலை எடுத்துட்டு தட்டி அதில் போட்டுட்டேன். கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடுங்க பொன்னிறமாக வர வரைக்கும். வடித்து வச்ச சாதம் நான் ரெண்டு கைப்பிடி எடுத்தேன். உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துட்டேன். அதுக்கு பிறகு மிளகு கொஞ்சம் சீரகமும் பொடி பண்ணி வச்சுருந்தேன். இறக்கும் போதும் அதை போட்டு இறக்கிட்டேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. பானிபூரி மிளகு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட விருப்பமாக சாப்பிட்றாங்க இந்த சாப்பாடை. கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.